என்டே கேரளம் இடுக்கி மாவட்ட அளவிலான கண்காட்சி மேளாவிற்கு வாழத்தோப்பு அரசு மேல்நிலைப் பள்ளியில் துவக்கம் குறிக்கப்பட்டது. நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின் மேளாவை துவக்கி வைத்தார். மாநில அரசின் கடந்த 4 வருட செயல்பாடுகளை மக்களுக்கு தெரிந்து கொள்ளும் விதத்தில் 4ஆம் வருட கண்காட்சி மேளா நடத்தப்படுவதாக அமைச்சர் ரோசி அகஸ்டின் தெரிவித்தார். அரசின் 4ஆம் வருட கொண்டாட்டங்களின் பாகமாக இடுக்கி மாவட்ட தலைநகரில் நடத்தப்பட்ட கண்காட்சி மேளாவை துவக்கி வைத்து உரையாற்றினார் அமைச்சர்.
Please kindly put your hands together.
വലിയൊരു സംഭവമായിട്ട് മാറിക്കഴിഞ്ഞു. ഇന്ന് രാവിലെ ഏതാണ്ട് 9 മണിയോടുകൂടി ആരംഭിച്ച ഘോഷയാത്രയാണ് ഇനിയും ഒരു 10-20 മിനിറ്റോട് കൂടിയ സമ്മേളനം നിർത്തുകയുള്ളൂ. എല്ലാ പഞ്ചായത്തുകളിൽ നിന്നും വന്നിരിക്കുന്ന ആൾക്കാരെ വിവിധങ്ങളായിട്ടുള്ള അറേഞ്ച്മെൻറ്റ്സ് അതെല്ലാം വളരെ ഭംഗിയായി കാണാൻ കഴിയുന്ന വിധത്തിൽ ഈ ഘോഷയാത്ര പങ്കുചേരുന്നു എന്നുള്ളത് വളരെ സന്തോഷകരമായ കാര്യമാണ്. അപ്പോൾ ഗവൺമെൻറ്റിൻ്റെ പ്രവർത്തനങ്ങളെ സംബന്ധിച്ചിടത്തോളം വിലയിരുത്താൻ ഈ പ്രദർശന മേളയിൽ അവസരമുണ്ട്. ഓരോ ഡിപ്പാർട്ട്മെൻറ്റുകളിലെയും പ്രത്യേകമായ സ്റ്റാളുകളുണ്ട്, ഇൻഫർമേഷൻ കൗണ്ടറുകളുണ്ട്.
ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கெடுத்த விளம்பர ஊர்வலம் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் ராரிச்சன் பிளாக் ஆஃப் செய்தார். வாழத்தோப்பு அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தொடங்கிய நிகழ்ச்சியில் தேவிகுளம் எம்எல்ஏ ஏ ராஜா தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சியர் we Vigneshwari, மாவட்ட எஸ்பி டி கே விஷ்ணு பிரதீப், திட்டமிடல் குழு துணைத் தலைவர் சி வி வர்கீஸ், மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் K G Sathyan, ADM Saiju P Jacob மற்றும் அரசியல் கட்சி தலைவர்களும் அதிகாரிகளும் உட்பட ஏராளமான பொதுமக்களும் பங்கெடுத்தனர். கண்காட்சி மேளா மே 5ஆம் தேதி நிறைவு பெறும். News bureau, Idukki.